Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைய இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி டிசம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. கால புருஷனுக்கு லாபஸ்தானத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதாவது சுக்கிரனும் சனியும் நட்பு கிரகங்கள். இந்த சுக்கிரன் சனி இணைவு உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை ஜனவரி மாசம் இருபத்தி எட்டுக்குள்ள கொடுக்க போகுது. இந்த சுக்கிர பயிற்சி பாருங்க, டிசம்பர் இருபத்தி எட்டுல இருந்து ஆரம்பிச்சு ஜனவரி இருபத்தி எட்டுக்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகம் வரப்போகுது. யாருக்கு வந்தாலும் சரி, சுக்கிர தசை வந்தாலும் சரி, சுக்கிர புத்தி வந்தாலும் சரி, உடனே ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் ஒரு யோகம் இருக்காதான்னா. ஏன்னா டக்குன்னு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் மட்டும்தாங்க. ஒரு வருட பலனை ஒரு மாசத்துல கொடுத்துருவார். இந்த சுக்கிர பகவான் பாருங்க, பொதுவாக நல்ல ஒரு பலமா இருக்காரு. பதினோராம் இடத்துல இருக்காரு, நல்ல ஒரு காலபுருஷன் பதினோராம் இடத்துல நல்ல ஒரு பலமா இருக்காரு. அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறையை ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய யோகம் பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா வீடியோக்குள்ள பார்க்க போறோம். பார்ந்த ரிஷப ராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷப ராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. இதுலயுமே குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரே ராசி ரிஷப ராசி தான். அது மட்டும் இல்லாம எல்லா விஷயத்திலும் ரொம்ப நாகரிகமாக இருக்கக்கூடிய குணம் ரிஷப ராசி கிட்ட இருக்கும். ரொம்ப நாகரிகமான குணம், குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் ரிஷப ராசி கிட்ட உண்டு. இவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாதான் அது பின்வாங்க மாட்டாங்க இந்த ரிஷப ராசிக்காரங்க. எப்போதுமே இந்த ரிஷப ராசியுடைய தன்மையே இப்படிதான் இருக்கும். தன்மானம் தன்னம்பிக்கை விட மாட்டாங்க அந்த ரிஷப ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாவே பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் உங்க சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. இப்ப சுக்கிர தசை வருதா இல்ல சுக்கிர புத்தி வருதா?
மெயினா சுக்கிர புத்தி வரலாம், சுக்கிர தசை வர்றதுக்கு வாய்ப்புகள் குறைவு. ஜாதத்துல உங்க லக்னத்துல இருந்து சுக்கிர பகவான் நல்லா இருக்கிறாரா உங்களுடைய பிறப்பு ஜாதத்துல பார்க்கணும். லக்னத்துல இருந்து எத்தனாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்காரு, எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய பேர் நமக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அதனால சொல்றேன், நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகுது, இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். என்னை பொறுத்தவரைக்கும் சுக்கிர பகவானா யாரு? அழகா கலைகளுக்கு அதிபதி யாரு? சுக்கிர பகவானை சொல்றாங்க. ஒரு மனிதன் நீட்டா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி நல்லா மேக்கப் பண்ணி அழகா சென்ட் அடிச்சு வாசனை திரவியம் பூசிக்கிட்டு போறாருன்னா அவங்க ஜாதகத்துல பாருங்க சுக்கிர பகவான் நல்லா இருப்பார். ஒரு மனிதனுக்கு ஆசையை உணர்ச்சியை தூண்டுறதே சுக்கிர பகவானுக்கு தான் அந்த பொறுப்பை கொடுத்துருக்காங்க. அப்ப நவகிரகத்துல பாருங்க, இது ஒரு முக்கியமான கிரகம். யாருமே ஒரு ஆசை இல்லாம ஒரு லட்சியம் இல்லாம இருக்க மாட்டீங்கல்ல, அதை தூண்டுறவர் சுக்கிர பகவான் தான். அதனாலதான் சுக்கிர புத்தி வந்துட்டா டக்குன்னு பாருங்க ஜாதக நோட்டை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் ஒரு யோகம் இருக்காதான்னு. ஏன்னா ஒரு வருட பலனா ஒரு மாசத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். நவகிரகத்துல பெருங்கொண்ட பணத்துக்கு குரு பகவானை சொல்றாங்க, சிறு கொண்ட பணத்துக்கு யார சொல்றாங்க? சுக்கிரனை சொல்றாங்க. இவர் வந்துட்டு அவங்களை உல்லாசமா வச்சு போடுவார். அதான் உல்லாச வாழ்க்கை வாழணும்னா சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். சினி ஃபீல்டு எல்லாமே சுக்கிரன் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஓவியம், கலை ஃபீல்டு, சிற்பிகள் நிறைய பேர் இந்த இந்த சுக்கிர பகவானை சொல்லலாம். இனிப்பு சார்ந்த துறை வச்சுக்கூடிய நபர்கள், ஜவுளி ஸ்டோர் வச்சுக்கூடிய நபர்கள், ஒரு அழகான பொருள் இருக்குன்னா எல்லாமே சுக்கிரனுடைய ஆதிக்கம் தான். கம்ப்யூட்டர், லேப்டாப், இது எல்லாமே பாருங்க, இது எல்லாமே சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் கண்டிப்பா இருக்கும். சுக்கிரன் இல்லாத இடமே இருக்காது. ஒரு பொருள் இருக்குன்னா சுக்கிரன் அழகு இல்லாத பொருளே கிடையாதுல்ல. அப்ப நம்ம ஜாதகத்துல சுக்கிர பகவான் ரொம்ப வலிமையாக இருக்கணும். ஏன்னா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம். நம்முடைய இல்லற வாழ்க்கை எல்லாத்துக்குமே சுகத்தை காட்டக்கூடிய சுக்கிர பகவான். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலுமே அந்த சுகத்தை காட்டக்கூடிய ஒரே கிரகம் அந்த சுக்கிர பகவானை சொல்றாங்க. அப்ப விதி ஜாதகத்துல இவர் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதனாலதான் இது முக்கியமான பயிற்சி நான் சொல்றேன். இப்ப பாருங்க, உங்களுக்கு சுக்கிரன் யாருன்னா உங்களுடைய ராசி அதிபதி அவர் தானே. உங்களுடைய ராசிக்கு அதிபதி அவர் தான். அடுத்து ஆறாம் வீட்டு அதிபதி அவர் தான். ஆறுல என்னென்ன இருக்கு? போட்டிகள், போராட்டங்கள், நோய், எதிரி, பகை, கடன், வெளிநாடு, வெளியூர். அடுத்து பார்த்தோம்னா எப்படி எல்லை எவ யா எப்படிப்பட்ட எதிரி ஜெயிக்கக்கூடிய திறமைகள், அடுத்து கடன், இதெல்லாமே இந்த ஆறாம் பாவத்தை எடுத்துக்கலாம். நல்லது நடத்துங்கன்னா எல்லாரையும் வெல்லக்கூடிய திறமை, எதிரியை ஜெயிக்கக்கூடிய திறமை அந்த ஆறாம் பாவத்தை தான் பார்ப்பாங்க. இவர் எதிரியை வெல்வாரா வெல்ல மாட்டாருன்னா ஆறாம் பாவத்தை பத்தி சொல்லி போடலாம். இவர் எதிரியை வென்றுவாரு, அந்த கிரகம் அவருக்கு ஸ்ட்ராங்கா இருக்குன்னா அந்த ஜாதகத்துல பார்த்து சொல்லலாம். இதுக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். இவர் எங்க இருக்காரு? பத்தாம் பாவத்துல போய் பாருங்க, பலமா இருக்காரு, சனி பகவானோட சேர்ந்து இருக்கிறார்.
எப்போதுமே இந்த சுக்கிரனுக்கும் சனி பகவானுக்கும் ஒரு நெருங்கிய நண்பர்கள் சொல்லுவாங்க. ஏன்னா உங்களுக்கு அவர் தானே ஒன்பதுக்கும் பத்து கூடியவர். ரிஷபராசியை பொறுத்தவரை அவர் தான் முடிவு பண்ணணும், சனி பகவான் தான் முடிவு பண்ணணும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், நல்ல பாக்கியங்கள், நல்ல தொழில்கள், நல்ல வருமானங்கள், பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை காட்டக்கூடிய கிரகம் எதுனா அந்த சுக்க இந்த சனி பகவானை சொல்லணும். சனி பகவானை வீட்டுல இந்த சுக்கிர பகவான் இருப்பதனால என்னை பொறுத்தவரை சுக்கிரனுடைய பார்வை நாலாம் இடத்தை பார்க்கிறாரு. பத்தாம் இடத்துல இருந்து கேந்திர யோகத்துல இருந்து அவர் நாலாம் இடத்தை அவர் ஏழாம் பார்வையாக பார்ப்பது என்னைய பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் இந்த ரிஷப ராசி இருக்குன்னு அர்த்தம். ஏன் அப்படி சொல்றேன்னா, இதுக்கு முன்னாடி ஒன்பதாம் இடத்துல இருந்தாருன்னா ஒரு சுப செலவை ரொம்ப பண்ணிருப்பீங்க பாருங்க. கேட்டா சொல்லுவாங்க ரிஷப ராசிக்காரங்க ரொம்ப செலவு நடந்துச்சு. ஏன்னா ஒன்பதாம் இடம் இருந்தாவே இப்பதான் கொஞ்சம் நல்ல சிந்தனை, நல்ல ஒரு குணம், நல்ல அனுகுணம், இப்பதான் நல்ல ஒரு அறிவாற்றல் எல்லாமே இப்ப உங்களுக்கு வந்திருக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னா, நிறைய பேருக்கு இந்த இன்கம் வருமானம் பெருசா சொல்லிக்கிறாப்புல இல்லை ரிஷபத்தை பொறுத்தவரை சொல்றேன். ஏன்னா பதினோராம் வீட்டு அதிபதி குருவா வந்து உங்க மேல வந்து உங்க ராசியில இருந்து ஜென்ம குருவா இருந்து அவர் வக்ரமா இருக்கும்போது இங்க வருமானங்கள், ஒரு மனக்குழப்பங்கள், ஒரு தடுமாற்றங்கள், எடுத்த எடுக்கக்கூடிய முயற்சிகள், இல்ல டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சகோதர சகோதரி சார்ந்த விஷயம், ஒரு மன வருத்தங்கள், படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மைகள், இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடைகள் சந்திச்சவங்க யாருன்னா கண்டிப்பாக நம்ம யாரை சொல்லணும்னா ரிஷபராசிய சொல்லணும். என்னை பொறுத்தவரை கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள். ஏன்னா அந்த ஏழாம் இடமும் போய் நீசமா இருக்கும்போது, செவ்வாய் வந்து நீசமாக்கும் போது ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரு, நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு சில மன வருத்தங்கள், ஒரு நிம்மதி இல்லாத தன்மைகள், ஆண்களா இருந்தா மனைவி, பெண்ணா இருந்தா கணவன், அதுக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், ஒரு விரைய செலவுகள், இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்துட்டாங்க. ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, நான் ஒரு நல்ல ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை பார்க்க முடியுங்கிற ஒரு மன வருத்தங்கள் என்னைய பொறுத்தவரை இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இருந்துச்சுன்னு நான் சொல்லுவேன். இனிமேல் இருக்குமா, இனிமேல் தொடருமா? இனிமேல் தொடராது. இனிமேல் எல்லாமே நல்ல ஒரு வெற்றி காலங்கள் உங்களை நோக்கி வருதுன்னு நான் சொல்லுவேன். எது வந்தாலும் சரி உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் சூப்பரா இருக்கு. ரிஷபத்தை பொறுத்தவரை டைமிங் இனிமே பக்கவா இருக்கு. இதை பயன்படுத்தினா மட்டும் போதுமானது. நல்ல ஒரு அனுகூலத்தை பார்க்கலாம். ஏன் அப்படி சொல்றேன்னா நல்லா பாருங்க, பதினோராம் வீட்டு விசாரத்துல இந்த சுக்கிர பகவான் போவார். அதாவது கரெக்டா மூணாம் தேதிக்கு அப்புறம், ஜனவரி மூணாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் ராகுடைய காலுக்கு போயிட்டாருன்னா யார் ஜாதகத்துல அந்த ராகு சுக்கிரன் சனி யோகத்துல இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும் என்னைய பொறுத்தவரை. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது ரிஷபராசி, அதனால சொல்றேன். ஏன்னா லாபத்துல போகும்போது வருமான இன்கம் சார்ந்த விஷயம் பெருசா உங்களுக்கு நல்ல ஒரு இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவார். நிறைய பேருக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவார். நிறைய பேருக்கு வருமான பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை நிறைய பேருக்கு இருந்துச்சா பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனை, அந்த பிரச்சனை இருக்காது. இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வருமான பொருளாதார சார்ந்த விஷயம் பார்க்கக்கூடிய அமைப்பு ஃபர்ஸ்ட்ல யார் இருப்பாங்கன்னா கண்டிப்பா ரிஷபராசிக்கு வருமானம் சூப்பரா இருக்கும். பண வருமானம் நல்ல ஒரு அனுபவத்தை கொடுப்பார்.
தனலாபம் சூப்பரா இருக்கும். ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி குருவுடைய வீட்டுல போய் இருக்கிறதுனால குரு வருமானம், திடீர் வருமானம், வெளிநாட்டை வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இவங்க வேலை பார்க்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, பொருளாதாரம் எக்காரணம் கொண்டு குறையாது. நல்ல ஒரு அனுகூலத்தை பார்க்கக்கூடிய நேரம் இந்த ரிஷபராசிக்கு வரும். என்னை பொறுத்தவரை இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி ஜனவரி மாசம் இருபத்தி எட்டுக்குள்ள சொல்றேன். பெருங்கொண்ட பணம், இன்கம் சந்தோஷம் சூப்பரா இருக்கும். இப்ப கோர்ட்டு கேஸு வழக்கு பிரச்சனைகள், ஒரு போட்டி போராட்டங்கள் நிறைய பேருக்கு இருக்கா அப்படின்னா கண்டிப்பா இருக்கும். இன்னும் அம்மாவுடைய உடம்பு சார்ந்த பிரச்சனைகள், இல்ல இட பிரச்சனைகள், இல்ல பூமி பிரச்சனைகள், ஒரு வண்டி வாகன வீண் செலவுகள், விரைய செலவுகள், குடும்பத்துல ஒரு விரைய செலவு எல்லாமே இருந்துச்சு. கரெக்டா ஜனவரி பதினாலுக்கு அப்புறம் அந்த விரைய செலவுகள் மாறிடும். ஏன்னா அவர் ஒன்பதாம் இடத்துல பயிற்சியாளர் சூரிய பகவான் ஜனவரி பதினாலுக்கு அப்புறம் பாருங்க, உங்களுக்கு படிப்புக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய பேருக்கு அரசாங்க தொடர்பு, அரசாங்க வேலை சார்ந்த விஷயம், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இதுல உள்ள வழக்குகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். ரொம்ப நாளா நான் ட்ரை பண்ணிட்டே இருக்கேன், ஒரு வீடு கட்ட முடியல, ஒரு இடம் வாங்க முடியல, ஒரு பூமி வாங்க முடியலன்னு சொல்லி ரொம்ப மன வருத்தமா உள்ள நபர்கள் எல்லாத்துக்குமே வீடு, இடம், பூமி வாங்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே இந்த மூணுங்கிறது பார்த்தீங்கன்னா தகவல் தொடர்பு, படிப்பு, கல்வி, தகவல் தொடர்பு எல்லாமே சூப்பராக இருக்கும். மாணவர்கள் சொல்றேன். அரசாங்க சம்பந்த ஒரு விஷயத்தை நான் மூவ் பண்றேன், நான் அரசாங்க எக்ஸாம் எழுத போறேன்னா கண்டிப்பா ஜனவரி பதினாலுக்கு அப்புறம் நிறைய பேர் எழுத ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கான அனுகூலங்கள் ரிஷபராசி சூப்பரா இருக்கு. இதுல எந்த ஒரு தடையும் சொல்ல மாட்டேன். நீ எங்க வேணா போய் லோன் கேளுங்க, கடன் உதவி எங்கே கேட்டாலும் சரி. இப்ப லோன் சாங்ஷன் ஆகும். அது தொழிலுக்கா இருந்தாலும் சரி, இல்ல வேற சம்பந்தமா எது சம்பந்தம் சரி, தொழில் கிடையாது, கண்டிப்பா உங்க லோன்கள் உங்களுக்கு அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு ரிஷபராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு பக்கவா சூப்பரா இருக்கு என்னைய பொறுத்தவரை. இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன் ரிஷபராசியை பொறுத்தவரை. நான் வெளிநாடு போறேன், வெளியூர் போறேன்னா கண்டிப்பா போகக்கூடிய அமைப்பு போகலாம். இப்ப நான் வெளிநாட்டை வேலை பார்க்கறேன், இல்லை வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி போகலாமா, இல்லை வேற கண்ட்ரில போய் நான் வேலை பார்க்கலாமாங்கிற மைண்ட் தாட்ல உள்ளவங்க அனைவருக்கும் சொல்றேன், கண்டிப்பா போய் பாருங்க. நல்ல ஒரு வெளிநாட்டு வெளியூர்ல வேலை உத்தியோகத்துல ஒரு இடத்த நீங்க மாத்துறாப்புலதான் கிரக அமைப்பு இருக்குது. ஏன் அப்படி சொல்றேன்னா, உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதி பத்தாம் இடத்துல போய் இருந்தாவே கண்டிப்பா இடம் மாற்றம் பண்ணி ஆகணும். ஒரு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் உங்களுக்கு வேலை உத்தியோகத்துல வரணும். அப்ப ஜாதகத்துல அந்த அமைப்பு வந்துட்டால் இப்ப வந்துரும். உங்களுடைய ஜாதகத்துல அந்த அமைப்பு வரணும். வேலை உத்தியோகம் இடம் மாற்றத்துக்கு அமைப்பு இருக்குதான்னு பார்த்துக்கிட்டு எடுத்தீங்கன்னா கண்டிப்பா வேலை உத்தியோக மாற்றம் உண்டு. ஏன்னா கோச்சாரக்கிரகம் சப்போர்ட் பண்ணுது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு உடம்பு ஆரோக்கியம், நிறைய இதுக்கு உடம்பு உபாதை இருந்திருக்கும், இனிமே இருக்காது. கால் பிரச்சனை, கால் வலி தொந்தரவு, இது மாதிரி நிறைய சளி தொந்தரவு, சுவாச பிரச்சனை எல்லாம் பார்த்துருப்பீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. என்னை பொறுத்த தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி போது பத்து தைரியமாக நீங்க தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. பத்தாம் இடத்துல போய் சுக்கிரன் சனி இருக்கிறனால தொழில லாபத்தை கண்டிப்பா பார்க்கலாம். மாமனார் மாமியார் உறவுகள் சார்ந்த விஷயம் எல்லாம் இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாம நிறைய பேர் தடுமாற்றத்துல இருக்கீங்க. நிறைய ஒரு பிரச்சனை, வம்பு வழக்கு இது மாதிரி பாக்குறீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. திருமண வாழ்க்கை சுகபோகமா வாழக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். ஏன்னா ஒரு ரெண்டு மூணு மாசமா பாருங்க, கண்டிப்பா சரியா இல்லைன்னு நான் சொல்லுவேன். நண்பர்களா, திருமண வாழ்க்கையா, குடும்ப வாழ்க்கை, இது எல்லாமே ஒரு தரையில பாத்தீங்க. ரிஷபராசி இனிமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறா. அதே மாதிரி பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம், லாபம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கு. லாட்ரி வாங்க எடுக்கிறீங்களா, கண்டிப்பா எடுங்க. உங்க பக்கம் சாதகமா வரும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதி வந்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா வரது வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும் என்னை பொறுத்தவரை.
மெயினா கம்ப்யூட்டர் சார்ந்த துறை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நேரு share marketing, commission agency, real estate business, மருத்துவர்கள், காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் ஒரு நல்லா சூப்பரா இருக்கு. அதே மாதிரி நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துல அவருடைய முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க எப்போதுமே குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. எப்போதுமே ரொம்ப நாகரிகமா இருப்பீங்க, நேர்மையான குணம் இருக்கும், நேர்வழியில போவீங்க. எப்போதுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. தன் குடும்பத்துக்காக எல்லாமே இழக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம் போகக்கூடிய அமைப்பு, ஒரு ஒரு மனக்குழப்பத்துல இருப்பீங்க. ஒரு வம்பு வழக்கு பிரச்சனையை பார்த்துருப்பீங்க, நீங்க பார்க்க மாட்டீங்க. ஜனவரி பதினாலுக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு எதிர்காலங்கள், இடம், பூமி சார்ந்த விஷயம், வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, சுபகாரியம் வீட்டுல நடக்கிறது, திருமண பேச்சு நடக்கிறது, ஒரு இடமாற்றம் வந்துருது, எல்லாமே சூப்பர் அமைச்சு கொடுக்குறது. அது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை, அரசு மூல அனுகூலம், நல்ல வெற்றிகள் வர்றது வாய்ப்பு இருக்கு. அதாவது இந்த கார்த்திகை பிறந்தவங்களுக்கு. அடுத்து ரோஹிணிஸ்ல பிறந்தவங்க இந்த சுக்கிர பயிற்சி ஜனவரி இருபத்தொருக்குள்ள பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் வருது. படிப்பு, கல்வி, வேற இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்கும். எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இனிமே நான் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. ஏன்னா நீங்க தான் குடும்பம், ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்களே, ரொம்ப நாகரிகமா இருப்பீங்க. மெயினா உணவு சார்ந்த துறையில சிறந்து உள்ளவங்க, உணவு சார்ந்த துறையெல்லாம் பிடிக்கும், கலை சார்ந்த ஃபீல்டு நல்லா இருக்கும், ஆசிரியர் வேலை பார்ப்பீங்க. இது எல்லாமே இந்த துறை எல்லாமே சூப்பரா இயங்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்கு. ரோஹியில பிறந்தவங்க நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆஹ் அதாவது கணவன் மனைவி ஒற்றுமை, திருமண வாழ்க்கை, குழந்தைகள் சார்ந்த விஷயம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா மிருகசீரிடத்துல பிறந்தவங்க எதுவுமே தன்னம்பிக்கை, தன்மானத்தோட இருப்பீங்களா. இனிமே எதுலையுமே கஷ்டப்படாம நீங்க கண்டிப்பா நீங்க பயணிங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டத்தை பார்த்தீங்க, உடம்பு ரீதியாக, மன ரீதியாக ஒரு குழப்பத்தை அடைஞ்சு ஒரு மனக்குழப்பம், நிறைய தடைகள், உடல் மருத்துவ செலவு, விரைய செலவு, இது மாதிரி நிறைய பார்த்துட்டீங்க பார்க்க மாட்டீங்க. வீடு, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி திரு திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயம், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், லாப வருமானம் சார்ந்த விஷயம், ஏன்னா காக்கி யூனிஃபார்ம் பார்க்க வேலை பார்க்கக்கூடிய எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் சம்மந்த field, share marketing, commission agency சார்ந்த ஃபீல்டுகள், இது எல்லாமே நல்லா இயங்கக்கூடிய அமைப்பு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.